உலக வரலாற்றில் அடுத்தவரின் உயிர் காக்க தன்னுயிரை தீயிட்டு ஈகம் புரிந்த முதல் அரசியல் புரட்சி பெண் தங்கை செங்கொடி. தன்னுடைய மூன்று அண்ணன்மார்களின் உயிர் தூக்கு கயிற்றின் எதிரே நிற்கும் பொழுது தன்னுடைய உயிரை கொடுத்தாவது அதை காக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தன் உடலுக்கு தீயிட்டு ஒரு புரட்சி தீயை இந்த நிலத்தில் பற்ற வைத்த பெரும் நெருப்புதான் தங்கை செங்கொடி. தமிழர் பண்பாட்டு மரபில் தன்னை சார்ந்தவர் நலன் காக்க தம்முயிர் துறந்து தெய்வங்களான தமிழின முன்னோர்கள் போல இனத்தின் காவல் தெய்வமாகி உலக தமிழர் உள்ளத்தில் வாழ்வாங்கு வாழ்பவள் நம்முடைய செங்கொடி. அதனால்தான் தங்கை செங்கொடியை மகளிர் பாசறையின் லட்சினையாக வார்த்து கொண்டது நாம் தமிழர் கட்சி. அவள் எந்த உன்னத நோக்கத்திற்காக தன் இன்னுயிரை ஈந்தாலோ அந்த பெரும் கனவு இன்றைக்கு தடை பல கடந்து நிறைவேற்றிவிட்டது என்பது மன நிறைவை தந்தாலும் அன்பு தங்கை நம்மோடு இருந்து போராடியிருந்தால் கண்முன்னே அண்ணன்மார்களின் விடுதலையை கண்டு மகிழ்ந்திருப்பாளோ என்ற ஏக்கம் நெஞ்சை வருத்துகிறது. மறப்பது மக்களின் வழக்கம். புரட்சி போராட்டங்கள் மூலம் அதனை நினைவுபடுத்த வேண்டியது போராளிகளின் கடமை என்ற வழியில் தம் உயிரையே ஈகம் தந்த புனித போராட்டத்தின் மூலம் எழுவர் விடுதலைக்கு வித்திட்ட அன்பு தங்கை செங்கொடிக்கு என்னுடைய வீர வணக்கம் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.